குட் மார்னிங் மக்களே. காலையில் எந்திரிச்ச உடனே அடுப்பில் இருக்கிற பழைய சாம்பலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தீயை பற்ற வச்சு தான் கிச்சன் வேலையவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். விறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் மழையில் கொண்டு வந்ததுனால எல்லாமே நனைஞ்சிருந்து அதை நைட்டே சின்ன சின்னதாக வெட்டி அடுப்புக்கு மேலே காய வச்சா தான் காலையில் நாங்கள் தீ பற்ற வைக்கும்போது எரியும். இன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி. எப்போதுமே என்னோட டே காலையில் முருகப்பெருமானுடைய பாட்டில் தான் என்னோட நாட்களே வந்து ஸ்டார்ட் ஆகும். கேஸ் அடுப்பில் வந்து டீ சூடு பண்ணுறது, குழம்பு சூடு பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் மட்டும்தான் நாங்கள் கேஸ் அடுப்பில் பார்ப்போம். வெளியில் வந்து பார்க்கும்போது சூரியன் பளிச்சுன்னு எட்டி பார்த்துச்சு. அப்படியே வாசலில் கோலம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, ஸோ வாசலில் சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு அப்படியே நைட்டே பிள்ளைங்கள்லாம் கேட்டாங்க, இடியாப்பம் காலையில் இடியாப்பம் பண்ணுங்கம்மா. அதனால் மாவு ரெடி பண்ணிவிட்டு இடியாப்பத்தை ரெடி பண்ணி காலையில் டிஃபனுக்கு வந்து இடியாப்பம் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் கிச்சன் வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, யாரும் வந்து தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் விறகு அடுப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால புகை எப்படினாலும் கிச்சனில் புகையாக இருக்கும். எங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. வீடு வந்து ஐஸாக இருக்கிறதுனால அடுப்பில் வந்து தீ போட்டுகிட்டே இருந்தோன்னா தான் வீடு கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால தான் விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து இடியாப்பத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்புறமா நானும் குளிச்சுட்டு கடைக்கு கிளம்பணும். இதுதான் மார்னிங் vlog.